வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் இந்திய வீரர்களுக்கு நூற்று நாற்பது கோடி மக்களும் உறுதுணையாக உள்ளனர் என பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் புதிய பண்பலை வானொலி அலைவரிசைகளை தொடங்குவதற்கான ஏலத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது முக்கியமான நடவடிக்கை என மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் மின்சாரத்துறை சார்பில் நடைபெற்று வரும் சீரமைப்புப் பணிகளில் எண்பத்தெட்டு சதவீதம் முடிக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் திமுக மக்களவை உறுப்பினர் திரு ஜெகத் ரட்சகனுக்கு தொள்ளாயிரத்து எட்டு கோடி ரூபாயை அபராதமாக அமலாக்கத்துறை விதித்துள்ளது. சென்னையில் வரும் முப்பத்தோராம் தேதி தொடங்கவுள்ள ஃபார்முலா போர் கார் பந்தயத்திற்கான போட்டி அட்டவணையை மாநில அரசு வெளியிட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் நேற்றிரவு தொடங்கியது. இந்த போட்டிகளில் பங்கேற்றுள்ள இந்திய வீரர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இப்போட்டியில் பங்கேற்றுள்ள இந்திய வீரர்களுக்கு நூற்று நாற்பது கோடி மக்களும் உறுதுணையாக உள்ளனர் என கூறியுள்ளார். இந்த வீரர்களின் மன உறுதி ஒட்டுமொத்த தேசத்திற்கும் உத்வேகம் அளிப்பதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாரிஸில் இந்திய நேரப்படி நேற்றிரவு மணி பதினொன்று முப்பதுக்கு நடைபெற்ற வண்ணமிகு நிகழ்ச்சியில் பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் போட்டிகளை முறைப்படி தொடங்கி வைத்தார். தொடக்க விழா அணிவகுப்பில் இந்தியாவின் சார்பில் சுமித் அனடிலும் பாக்ஸ்ரி ஜாதவும் தேசிய கொடியை ஏந்திச் சென்றனர். அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியா சார்பில் பனிரண்டு விளையாட்டுகளில் மொத்தம் எண்பத்து நான்கு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். நாடு முழுவதும் புதிய பண்பலை வானொலி அலைவரிசைகளை தொடங்குவதற்கான ஏலத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது முக்கியமான நடவடிக்கை என தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த நடவடிக்கை உள்ளூர் மொழிகளில் நிகழ்ச்சிகளை மேம்படுத்தும் எனவும் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கும் என்றும் கூறியுள்ளார். முன்னதாக நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் இருபத்தெட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இருநூற்று முப்பத்து நான்கு நகரங்கள் மற்றும் சிறு நகரங்களில் எழுநூற்று முப்பது பண்பலை அலைவரிசைகளை தொடங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதில் தமிழகத்தில் குன்னூர், திண்டுக்கல், காரைக்குடி, கரூர், நாகர்கோவில், நெய்வேலி, புதுக்கோட்டை, ராஜபாளையம், தஞ்சாவூர், திருவண்ணாமலை, வாணியம்பாடி ஆகிய பதினோரு நகரங்களில் மூன்று பண்பலை அலைவரிசைகளுக்கான ஏலத்திற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை விவகாரத்தில் திமுக மக்களவை உறுப்பினர் திரு ஜெகத் ரட்சகனுக்கு தொள்ளாயிரத்து எட்டு கோடி ரூபாயை அபராதமாக அமலாக்கத்துறை விதித்துள்ளது. இதுகுறித்து அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு திரு ஜெகத் ரட்சகன் மற்றும் அவரது குடும்பத்தினர் தொடர்புடைய இடங்களில் சோதனை நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவரது தரப்பில் பல்வேறு முதலீடுகள் செய்திருப்பதாக நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் குற்றம் சாட்டப்பட்ட ஒவ்வொரு விதிமீறல்களுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாகவும், திரு ஜெகத் ரட்சகனின் எண்பத்தொன்பது கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படுவதாகவும் அமலாக்கத்துறை கூறியுள்ளது.
குரங்கம்மை நோய்க்கு சிகிச்சை அளிப்பது தொடர்பாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையைச் சேர்ந்த இருநூறு மருத்துவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் இதுவரை குரங்கம்மை நோய் பாதிப்பு இல்லை என்று கூறினார். எனினும் சென்னை, மதுரை, திருச்சி, கோவை அரசு மருத்துவமனைகளில் பத்து படுக்கைகள் கொண்ட சிறப்பு வார்டு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் டெங்கு பாதிப்பு கட்டுக்குள் உள்ளது என்றும் மழைக்காலத்தையொட்டி கொசு ஒழிப்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு மா சுப்பிரமணியன் கூறினார். தமிழகத்தில் ஒலி மாசை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநில சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் கூறியுள்ளார். பசுமை புத்தாய்வு திட்டத்தின் முதலாம் ஆண்டு விழா மற்றும் மஞ்சள் பை விருதுகள், பசுமை முதன்மையாளர்கள் விருதுகள் வழங்கும் விழா நேற்று சென்னையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், மீண்டும் மஞ்சப்பை விழிப்புணர்வு திட்டத்தின் மூலம் இருபத்தைந்து சதவீதம் அளவிற்கு பிளாஸ்டிக் பைகள் பயன்பாடு குறைந்துள்ளது என்றார். ஒலி மாசை கட்டுப்படுத்த கண்காணிப்பு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் திரு மெய்யநாதன் தெரிவித்தார்.
தொழிற்சாலைகள் இருக்கிற இடங்கள்ல பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டெசிபிள் வரைக்கும் இருக்கலாம், அதுக்கு மேல இருக்கக்கூடாது. இப்ப அதே மாதிரி பொது இடங்களையும் கண்காணிச்சுட்டு வர்றோம். ஒலி மாசு ஏற்படுறதுனால என்ன பாதிப்பு ஏற்படுதுன்னா செவித்திறன் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாம நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், மூளைக்கு செல்கின்ற நரம்புகள் கூட பாதிக்கப்படக்கூடிய முக்கியமான சூழல் இருக்கு. அதனால இந்த ஆண்டு முழுவதும் ஒலி மாசை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
தமிழகத்தில் மின்சாரத்துறை சார்பில் நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகளில் எண்பத்தெட்டு சதவீதம் முடிக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மின் சீரமைப்பு பணிகள் தொடர்பாக தலைமை பொறியாளர்களுடன் அவர் ஆய்வு நடத்தினார். அப்போது பேசிய அவர், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பழுதடைந்த மற்றும் சாய்ந்த நிலையில் இருந்த மின்கம்பங்கள் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எண்பத்தெட்டு சதவீத பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் மீதமுள்ள பணிகளை ஒரு மாதத்திற்குள் முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் திரு தங்கம் தென்னரசு அதிகாரிகளை அறிவுறுத்தினார். தென்காசி மாவட்டம் சுரண்டை பகுதியில் நேற்று நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கவும் உத்தரவிட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
தமிழகத்தில் அருங்காட்சியகங்களை மேம்படுத்த மாநில அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக மாநில செய்தி விளம்பரத்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் கூறியுள்ளார். சென்னை தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக அருங்காட்சியகங்கள் துறை சார்பில் பண்பாடு ஒரு மீள்பார்வை என்ற கருத்தரங்கம் நடைபெற்றது. இக்கருத்தரங்கை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர், சென்னை தின கொண்டாட்டங்கள் கண்காட்சி வடிவிலும் கலை நிகழ்ச்சிகள் வடிவிலும் கருத்தரங்கு வடிவிலும் மூன்று வகையாக கொண்டாடப்பட்டு வருகின்றன என்றார். தஞ்சாவூரில் சோழர் அருங்காட்சியகமும் சென்னை சேப்பாக்கம் ஹுமாயூன் மஹாலில் சுதந்திர தின அருங்காட்சியகமும் அமைக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். வாடகை கட்டிடத்தில் இயங்கி வரும் சேலம், விருதுநகர் அருங்காட்சியகங்களுக்கு புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதாக அவர் கூறினார். ராமநாதபுரம், விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி அருங்காட்சியகங்களுக்கு சுமார் ஐந்து ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் வேலூர், கடலூர் அருங்காட்சியகங்களை விரிவுபடுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் திரு மு பெ சாமிநாதன் தெரிவித்தார். ராக்கெட்டிலிருந்து செயற்கைக்கோளை பிரிக்கும் இலகுரக அதிநவீன தொழில்நுட்பம் குறித்த உரையாடல் நிகழ்ச்சிக்கு சென்னை வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்த ராக்கெட் விஞ்ஞானி கிளின்டன் ஆண்டனியுடன் எமது செய்தியாளர் எஸ் ஜாய் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி இன்று காலை மணி எட்டு முப்பது முதல் ஒன்பது மணி வரை ஒலிபரப்பாக உள்ளது. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும். இருவரிச் செய்திகள். ரஷ்யாவில் குரோவ் பகுதியில் உள்ள எண்ணெய் கிணறு மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் அந்த எண்ணெய் கிணறு கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. புதுதில்லியில் சட்ட அமைச்சகம் சார்பில் நடைபெற்ற அன்னையின் பெயரில் மரக்கன்று நடும் இயக்கத்தில் மத்திய சட்டத்துறை இணையமைச்சர் திரு அர்ஜூன் ராம் மேக்வால் பங்கேற்று மரக்கன்றுகளை நட்டார். மத்திய கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கால்நடைகளுக்கான தொற்று நோய் தடுப்பு குறித்து மூன்று நாள் பயிலரங்கம் புதுதில்லியில் நேற்று தொடங்கியது. தமிழகத்தில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மகளிருக்கான சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறும் என வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை தெரிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் நாளை மறுநாள் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு சி பழனி தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான தொழிற்கடன் வழங்கும் முகாம் இன்று நடைபெறும் என மாவட்ட தொழில் மையம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இ ஷ்ரம் இணையதளத்தில் பதிவு செய்து புதிய மின்னணு குடும்ப அட்டையை பெற்றுக் கொள்ளலாம் என ஆட்சியர் திரு இளம் பகவத் கூறியுள்ளார். திருப்பத்தூரில் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி ஸ்ரேயா குப்தா தலைமையில் நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான சிறப்பு கல்விக் கடன் முகாம் நாளை நடைபெறும் என ஆட்சியர் திருமதி சஜீவனா கூறியுள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பில் செயல்படும் பள்ளிகளில் பிரெஞ்சு மொழியை கற்பிப்பது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் அலையன்ஸ் பிரான்சேஸ் நிறுவனத்திற்கும் இடையே சென்னையில் நேற்று கையெழுத்தானது. சென்னையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைகளை வைத்து வழிபடும் பல்வேறு அமைப்பினருடனான கலந்தாய்வுக் கூட்டம் மாநகர காவல்துறை சார்பில் நேற்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்தி. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் சென்னையில் வரும் முப்பத்தோராம் தேதி தொடங்க திட்டமிடப்பட்டுள்ள ஃபார்முலா போர் கார் பந்தயத்திற்கான போட்டி அட்டவணையை மாநில அரசு வெளியிட்டுள்ளது. பார்வையாளர்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளும் வெளியிடப்பட்டுள்ளன. இதனிடையே இந்த போட்டிக்கு தடை விதிக்கக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் இந்திய வீரர்களுக்கு நூற்று நாற்பது கோடி மக்களும் உறுதுணையாக உள்ளனர் என பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் புதிய பண்பலை வானொலி அலைவரிசைகளை தொடங்குவதற்கான ஏலத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது முக்கியமான நடவடிக்கை என மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் மின்சாரத்துறை சார்பில் நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகளில் எண்பத்தெட்டு சதவீதம் முடிக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் திமுக மக்களவை உறுப்பினர் திரு ஜெகத் ரட்சகனுக்கு தொள்ளாயிரத்து எட்டு கோடி ரூபாயை அபராதமாக அமலாக்கத்துறை விதித்துள்ளது. சென்னையில் வரும் முப்பத்தோராம் தேதி தொடங்கவுள்ள ஃபார்முலா போர் கார் பந்தயத்திற்கான போட்டி அட்டவணையை மாநில அரசு வெளியிட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.